Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த vlog வந்து என்னோட பொங்கல் Celebration vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கு, பட் பரவாயில்ல. Because நான் என்ன ரீசன்ட்டு நான் ப்ரீ ப்ரீவியஸ் vlogல சொல்லியிருப்பேன். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக அப்படியே பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. கொஞ்சம் வீட்லேயும் கொஞ்சம் ஒர்க் நிறையவே இருந்துச்சு. அதனால் என்னால் vlog வந்து கண்டினியூஸாக போட முடியல. ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே லேட்டாக வருது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போகி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பழைய பொருள், வீட்டில் இருக்கிற பழைய பொருள் ஏதாவது வந்து எரிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அன்னைக்கு காலையில் வந்து விடிய காத்தால எந்திரிச்சு எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு தலகாணி கொஞ்சம் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. ஸோ அதை வந்து எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற திங்ஸு, அப்புறம் நான் கொண்டு போன அந்த ரெண்டு தலகாணி வந்து போட்டாச்சு, நெருப்பில் போட்டு அதை வந்து எரிய விட்டாச்சு. ஸோ நீங்கள் போகிக்கு எந்த பொருளை வந்து பழைய பொருளை வந்து எரிச்சிங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே வீட்டில் இருக்கிற பழைய பாய், அதுக்கப்புறம் வந்து தலகாணி இந்த மாதிரி தான் எரிச்சிருப்பாங்கன்னு எனக்கு நான் அப்படி நினைக்கிறேன். பட் எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் என்ன எரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொங்கல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குஷியாயிடுங்க. அது என்னென்னா, எங்கள் அம்மா வந்து எப்படி வாசலில் வந்து சாணம் அந்த பவுடர்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி அது வந்து வாசல் ஃபுல்லாக வந்து பூசி விடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அடுத்த நாள் வந்து கரை கட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே வந்து ஆசையாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்லேயும் இதே மாதிரி வந்து நாங்கள் பண்ணோம். அம்மா வீட்லேயும் அவங்க பண்ணாங்க. எங்கள் வீட்டு வாசல்லையும் பார்த்திங்கன்னா சாணம் பவுடர்லாம் வாங்கி அதை அழகாக வந்து ஃபுல்லாக வாசல் ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. அண்ட் அடுத்த நாள் வந்து கா நைட்டு, அதாவது போகி நைட்டு விடிஞ்சால் வந்து பொங்கல். ஸோ போகிக்கு அந்த பொங்கலுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா கரை கட்டியாச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி பார்க்குறப்ப தான் ஃபெஸ்டிவல் லுக்கே வந்து வருது. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கெல்லாம். பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான் வந்து பிக் பாஸ் டைட்டில் வின்னர் சொல்கிற அந்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு பார்த்துட்டு ஒடியாந்து ஒடியாந்து வந்து கோலம் போட்டுட்ருந்தோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அண்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த புள்ளி வச்சு கோலம் போடுறதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக எனக்கு வரவே வராது. ரங்கோலினா வந்து எவ்வளோ பெருசாக வேணாலும் போடுவேன். அதுவுமே எனக்கு கொஞ்சம் சுமாராக தான் கோலம் வந்து போட தெரியும். பர்ஃபெக்டாக வந்து எனக்கெல்லாம் போட தெரியாது. ஸோ கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதே கமெண்ட் பண்ணுங்கள். பட் நான் போட ஸ்டார்ட் பண்ணுறப்போ எப்படி வரப்போகுதோன்ட்டு பயந்துக்கிட்டே போட்டேன். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வந்துருச்சு அன்றைக்கி. அண்ட் கலர் காம்பினேஷனும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கோலம் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு நான் வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்டும் வந்து தூங்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொங்கலில் வந்து ஃபெஸ்டிவல் லுக் வந்து வரணுன்றதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டிங்ஸ்லாம் எப்போவுமே வருஷம் வருஷம் அந்த மாதிரி வைப்பேன்.
எனக்கு இந்த லைட்டிங்ஸ் வந்து கிச்சனில் வைக்கிறதுக்கும் பெட்ரூமில் வைக்கிறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து லைட்டிங்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுருந்தேன். ஸோ என்ன மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி லைட்டிங்ஸ் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பாப்பா எப்படியும் கொஞ்சம் நேரத்தில் முழிச்சிட்டு பாலுக்கு வந்து அழுவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட பாட்டிலு, அதுக்கப்புறமா வந்து கெட்டிலில் வந்து ஹாட் வாட்டர் எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுட்டு தான் நான் வந்து படுக்கிறதுக்கே போவேன். அப்போ தான் நமக்கு வந்து கலக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் வந்து Breastfeed பண்ணுறீங்களா இல்லை வந்து formula milk வந்து கொடுக்குறீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து ரெண்டுமே கொடுக்குறேன் சிஸ்டர்ஸ். கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து Breastfeedும் பண்ணுறேன். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா அது பத்தா பத்தாததுக்கு நம்ம வந்து formula milk நான் வந்து கொடுக்குறேன். ஸோ பா பார்த்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. அண்ட் காலையில் வந்து ஏர்லி மார்னிங் எனக்கு இந்த மாதிரி எந்திரிச்சு போயிட்டு கொஞ்ச நேரம் வெளியே நிற்கிறது ரொம்ப பிடிக்கும். அது பொங்கல் வேறு இல்லைங்களா, நம்ம போட்ட கோலம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காகவே சீக்கிரமாக காலையில் எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன். ஸோ எல்லார் வீட்டு வாசல்லையும் வந்து கலர்ஃபுல்லாக கோலம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. நான் வந்து அப்படியே ஒரு வாக் போயிட்டு வந்தேன், யார் யார் கோலம்லாம் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து சூப்பர் சூப்பராக போட்டிருந்தாங்க. பட் நான் அதை என்னால் ஷார்ட் எடுக்க முடியல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன். பாப்பாங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஏர்லி மார்னிங்கே வந்து பொங்கல் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து நல்ல நேரம் காலையில் ஒன்பது டு பத்தரை அந்த மாதிரி போயிடுச்சு. ஏர்லி மார்னிங் ஏழுக்குள்ளார வச்சிடணும், அப்படி இல்லாட்டி அதுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்ற மாதிரி கேலண்டரில் போட்டிருந்துச்சு. ஸோ நான் அதெல்லாம் என்ன பண்ணேன்னா ஏழு மணிக்குள்ளாரே வந்து சக்கரை பொங்கல் வந்து வச்சுட்டேன். ஸோ எங்கடா வந்து குட்டி பாப்பா முழிச்சிடுவாளோ, அப்படியே வேலை ஸ்டாப் ஆகிடும். அதனால் எங்கடா முழிச்சிடுவாளோன்னு வேக வேகமாக வந்து குளிச்சுட்டு வந்து பொங்கல் வச்சிட்டு இருந்தேன். சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பானையிலலாம் வைக்கலைங்க, சில்வர் பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து பானையில் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அது மட்டும் இல்லாமல் நல்லா கலர்ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பானையில் வந்து வைக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பட் நம்ம வந்து இது வரைக்கும் வச்சதும் இல்லையா, நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சில்வர் பாத்திரத்துலேயே வந்து நான் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் இன்னும் வந்து வேகலை. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் வந்து சக்கரை அந்த வெள்ளை பாகு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். அண்ட் எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து பொங்கல் வைப்பாங்க. நான் வந்து இப்படி தான் வைப்பேன். எனக்கு வந்து இந்த ஸ்டைல் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் இப்படி வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து அப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டுருந்துச்சு. அப்போ வந்து நான் இந்த வீட்டில் நின்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்க வீட்டில் நின்றுட்டு நான் வந்து அடுத்த வருஷம் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இருந்து பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ வந்து இன்னும் சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வீடியோ வந்து நீங்கள் சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. ஸோ அதை பா அதை அங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ இந்த வருஷம் என்னோடய சொந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சது வச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆனால் என்ன தான் சொல்லுங்கள், நம்ம என்ன தான் வந்து ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருந்தாலும் அந்த டைமுக்கு கரெக்டாக எந்திரிக்க முடியாமல் போயிருமோ, நம்ம வந்து கரெக்டாக பொங்கல் வைக்க முடியாமல் போயிருமோன்ட்டு எனக்கு நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே வந்து வரல. எப்படா வந்து விடியும், எப்போ வந்து குளிச்சுட்டு வந்து பொங்கல் வைப் வைப்போம், இப்படியே தான் வந்து எனக்கு போயிட்டு இருந்தனால எனக்கு தூக்கமே சரியாக பிடிக்கலங்க. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குமா அப்படின்ட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இப்போ வந்து நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் சாமிக்கு படைச்சிட்டு தான் நம்ம வந்து சாப்பிட்ணும். அதுக்குள்ளே அது வரைக்கும் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணக்கூடாது. பட் பார்க்குறப்பவே வந்து பயங்கரமாக இருந்துச்சு, எப்படா வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல நம்ம வந்து பொங்கல் வச்ச பானையில் வந்து மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த மஞ்சள் கொம்பெல்லாம் வந்து நம்ம கட்டி விட்டுருவோம். ஸோ அதுதான் வந்து பழக்கம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு கட கட கடன்னு பெரிய சின்ன பாப்பா பெரிய பாப்பா எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளார வந்து டிஃபனுக்கு வந்து எதாவது செய்யணும் இல்லைங்களா? ஸோ அதனால் காய் பூ மஞ்சள் பூசணிக்காய் அதுக்கப்புறம் அவரைக்காய் போட்டு சாம்பார் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாம்பார் வைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன் சீக்கிரமாகவே. அன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு சாமி கும்பிட்ற வரைக்கும். ஏன்னா ஒரு டென் தேர்ட்டிக்குள்ளார வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்றணும். நான் வந்து பொங்கல் சாப்பாடு எல்லாமே வந்து விடிய காத்தாலே வச்சு முடிச்சிட்டேன். பட் என் ரெடி ஆகிட்டு ரெண்டு ஏன்னா ரெண்டு பாப்பாங்களை ரெடி பண்ணணும். இதெல்லாம் கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்களா? மொதல் தான் வந்து ஒரு பாப்பா, இப்போ வந்து ரெண்டு பாப்பா இருக்கனால நம்ம வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து ரெடி பண்ணணும், நம்மளும் ரெடி ஆகணும், பூஜைக்கு எல்லாமே எடுத்து வைக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு. எப்படி தான் வந்து கூலாக இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்களோ தெரியல. எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த ஆளாக வந்து அவ்வளோ வேலை செய்வாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அப் இப்போ தான் எனக்கு அவங்களோட கஷ்டம் எல்லாமே வந்து புரியுது. ரெண்டு பாப்பா வச்சுக்கிட்டு நம்ம எப் எப்படிலாம் அவங்க சமாளிச்சிருப்பாங்களோ. பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் வந்து ரெண்டு பொண்ணுங்க தான், நானும் என் அக்காவும். ஸோ நாங்களும் வந்து அப்போ வந்து சும்மாவே தான் இருப்போம். அம்மாவுக்கு இந்த எந்த ஹெல்ப்பும் இது வரைக்கும் நாங்கள் பண்ணதும் கிடையாது பொங்கல் அப்போது. இப்போ வந்து அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப எனக்கு வந்து ரொம்ப ச்சே எப்படிலாம் வந்து அவங்க கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு இப்போ தான் அவங்களோட கஷ்டமெல்லாம் எனக்கு புரியுது. ஸோ என் என்ன மாதிரி யாராவது ஃபீல் பண்ணுறீங்கன்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். ஸோ கரெக்டாக நாங்கள் சாமி கும்பிட்ற அப்போ அதே டைமில் இந்த தெருவில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வரிசையாக அந்த பொங்கல் பானையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சீரியஸாக அதெல்லாம் கேப்சர் பண்ணுறதுக்கு எனக்கு டைமும் கிடைக்கல. அந்த பாப்பாவும் வெயிலில் வச்சுக்கிட்டு அவளும் க பாலுக்கு அழுக ஆரம்பிச்சிட்டா. ஸோ வேக வேகமாக எல்லாம் வந்து படபட படன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பூஜை வந்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வச்ச பொங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வீ ப பக்கத்து வீடு, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்து வீடு, தெ- தெருவில் இருக்க எல்லாருக்குமே வந்து தட்டில் வச்சு பழம் இதெல்லாம் வச்சுட்டு கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். ஸோ அதே மாதிரி அவங்களும் அவங்க வீட்டில் வச்ச பொங்கல் வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அன்றைக்கெலாம். ஸோ அன்றைக்கி ச டிஃபன்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கே வந்து பதினோரு மணி ஆகிடுச்சுங்க. ஏன்னா அந்த ப- பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நல்ல வேளை காலையிலே வந்து சாம்பார் வச்சுட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. அண்ட் இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Bye bye.